வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. விரைவில் பலன் தரும் வழிபாடுகள் என்னென்ன தெரியுமா? பௌர்ணமி தினங்களில் குரு பகவானுக்கு பசுனை ஊற்றி ஐந்து தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் குரு பார்வை கிடைக்கும். குரு பார்வை பார்க்க கோடி நன்மை. செவ்வாய் கிழமைகளில் அங்காரக மங்கள ஸ்தோத்திரத்தை படித்து செவ்வாய் பகவானுக்கு தீபமேற்றி வழிபடுவதால் செவ்வாய் தோஷத்தால் ஏற்படும் பாதிப்புகள் நிவர்த்தியடையும். சுயம்வர பார்வதி தேவியை கலசத்தில் எழுந்தருளச் செய்து அம்பாளுக்கு உகந்த நாட்களில் சிரத்தையோடு பூஜித்து வழிபட்டு வந்தால் தடைகள் நீங்கி விரைவில் கல்யாண யோகமும் கூடி வரும். சஷ்டி திதி நாள்களிலும் விசாகம் மற்றும் கிருத்திகை நட்சத்திர தினங்களிலும் முருகப்பெருமானுக்கு சிவப்பு வண்ண பூக்களை சமர்ப்பித்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து கந்தசஷ்டி பாராயணம் செய்து வழிபட்டால் புத்திர சம்பத்தும் உண்டாகும், வினைகளும் தீரும்.